Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் சனிக்கிழமை பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த நாளானதன் காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். வாரத்தின் ஏழு நாட்களில் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள் சனிக்கிழமை. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை நன்னாளில் திருவோண நட்சத்திரம் கூடிய தினத்தில்தான் எம்பெருமான் ஏழுமலையின் மீது ஆவிர்பவித்ததாக தகவல்கள் உண்டு. நவகிரகங்களில் சனீஸ்வரன் என்ற பெயரை கேட்டாலே எல்லோருமே நடுங்கித்தான் போவார்கள். சனைஸ்சரன், அதாவது மெதுவாக சஞ்சரிக்கும் சனீஸ்வரனுக்கு நீண்ட நாட்களாக மனதில் ஒரு குறை இருந்து வந்தது. தன்னை கண்டாலோ அல்லது தனது பெயரை கேட்டாலோ எல்லோருமே பயப்படுகிறார்கள். தன்னை அமங்கலமானவன் என்றே சொல்கிறார்களே. இந்த குறையை தீர்த்து கொள்ள என்ன செய்வது என்று நாரத முனிவரிடம் கேட்டாராம். நாரத முனிவர் சனீஸ்வரரை திருவாய்ப்பாடிக்கு அழைத்துச் சென்றாராம். திருவாய்ப்பாடியில் அன்றைய தினம் ஹோலி பண்டிகைக்கு முன்தினமான ஹோலிகா தகனம் நடைபெற்றது. ஹோலிகா என்பவள் ஹிரண்யகசிபுவின் தங்கை. பிரகலாதனை கொல்வதற்காக ஹிரண்யகசிபு பிரகலாதனை நெருப்பில் போட, அந்த நெருப்பில் இருந்த ஹோலிகாவின் பிடியிலிருந்தும் தீயின் பிடியிலிருந்தும் ஹரியின் ஸ்மரணத்தால் எப்படி பிரகலாதன் தப்பித்தான் என்பதை கொண்டாடும் விதமாகவே ஹோலிகா தகனத்தை வட இந்தியர்கள் கொண்டாடுகிறார்கள். ஹோலிகா தகனத்திற்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கொல்லிக்கட்டைகளை சனீஸ்வரனும் நாரத முனிவரும் பார்த்தார்கள். அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கொல்லிக்கட்டைகளுக்கு நடுவே கண்ணனை கொல்ல வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு ஹோலிகா தீயில் அமர்ந்திருப்பதாக சனீஸ்வரனிடம் சொன்ன நாரதர், சனீஸ்வரா, பெருமாளுக்கு நாம் எப்போதுமே ஒரு சிறு உதவி, அதாவது கைங்கரியம் செய்துவிட்டால் போதும். அதற்கு பதிலாக அவர் நமக்கு பேருதவி செய்து விடுவார். அவரது சுபாவமே அதுதான். அன்று பிரகலாதனை காப்பாற்றிய அந்த நாராயணன் தான் இன்று கண்ணனாக திருவாய்ப்பாடியில் இருக்கிறான் என்பதை அறிந்துதான் அவனை பழி தீர்க்க ஹோலிகா இந்த தீயில் இன்று அமர்ந்திருக்கிறாள். அவளது கண் கண்ணனை நெருங்குவதற்குள் உனது கண் அவளை நெருங்கட்டும். அவள் கண்ணனுக்கு தீங்கு செய்யாத வண்ணம் நீ காத்துவிடு என நாரதர் சொல்ல, உடனே சனீஸ்வரன் அங்கே பார்க்க அங்கே ஹோலிகா கட்டைகளின் நடுவில் அமர்ந்திருந்தாள்.
சனீஸ்வரனின் பார்வையின் பலமும் பலனும் உலகமே அறிந்தது. சனீஸ்வரனின் பார்வை பட்டதுமே அந்த கொல்லிக்கட்டையிலேயே பொசுங்கி போய்விட்டாள் ஹோலிகா. நாரதர் உடனே சனீஸ்வரரை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அழைத்துச் சென்று, எல்லாம் அறிந்த எம் பெருமானே, உங்களை அழிக்க வந்த ஹோலிகாவை அழித்து உங்களுக்கு கைங்கரியம் செய்திருக்கிறார் இந்த சனீஸ்வரன். அவருக்கு நீங்கள் அனுகிரகம் செய்து வரங்களை தர வேண்டும் என்று சொன்னார். உடனே மாயவன் கண்ணபிரான் தனக்காக ஹோலிகாவை அழித்த சனீஸ்வரனிடம், சனீஸ்வரா, உனக்கு இரண்டு வரங்கள் தருகிறேன். சனிக்கிழமைகளில் விடியற்காலை பொழுது இனி சனி உசஷ் வேலை என்றே அழைக்கப்படும். எந்த ஒரு நல்ல விஷயம் செய்வதற்கும் ஏற்ற காலமாக, நல்ல சுப வேலையாக இனி அந்த பொழுது விளங்கும். சனிக்கிழமை விடியற்காலைக்கே உரிய ஒரு தனி ஏற்றத்தை இதோ முதல் வரமாக உனக்கு தருகிறேன். இதோ இந்த யுகம் முடிந்ததும் நான் அடுத்த யுகத்திலே திருமலையிலே எழுந்தருளப் போகிறேன். நீ எனக்கு பிரியமான ஒரு உதவி செய்ததால் எனக்கு மிகவும் பிரியமான நாளாக உனது நாளையே நான் கொண்டாடப் போகிறேன். திருமலையில் என்னை சனிக்கிழமை வழிபடுவோரையும் சனிக்கிழமைகளில் என்னை மனதில் நிறுத்துவோரையும் நான் நிச்சயம் காத்தருள்வேன் என்று சொன்னார். சனீஸ்வரனுக்கு அந்த திருமாலே திருவாய் மலர்ந்து கொடுத்தருளிய வரங்களால் சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்குரிய நாளாக இன்றளவும் போற்றப்படுகிறது. நாம் அனைவரும் சனிக்கிழமைகளில் பெருமாளை துதித்து அனைத்து நலன்களையும் அடையலாம். இதுபோல ஆன்மீக கதைகளில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.